சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் இன்று நாம் முன்னோர் வழிபாடு மற்றும் நவக்கிரக தோஷம் நீக்கும் பிராணாயாம பயிற்சி, ராசிகளை நமக்கு சாதகமாக அமைக்கக்கூடிய பிராணாயாம பயிற்சி அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசைனால முன்னோர் வழிபாடு அப்படின்னும், பௌர்ணமினால குலதெய்வ வழிபாடும் அப்படின்னும் ஒரு சடங்கா வடிவமைச்சாங்க. இந்த சடங்கை சுருக்கி பிற்காலத்துல சம்பிரதாயம்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சிலர் அந்த சம்பிரதாயங்கிறத சாங்கியம் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சடங்குனா முழுமையா செய்யறதுன்னு அர்த்தம். அதை சுருக்கினா சாங்கியம், சுருக்கினா சம்பிரதாயம். எதையுமே சுருக்கப்படாது, சுருக்கினா முழுமையான பலன் தராது. இப்ப நாளைக்கு தை அமாவாசை. நீங்க நாளைக்கு என்ன பண்ணலாம்? இறைவனடி சேர்ந்த உங்களுடைய முன்னோரை மனதுல நல்லா வேண்டி சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சியை செஞ்சுட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டீங்கன்னா 3 அமாவாசைக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் தடையின்றி முழுமையாக நிறைவேறும். இந்த பிராணாயாமங்கிற பயிற்சி தான் அந்த நீங்க போய் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போறீங்க இல்லையா, அங்க செய்யப்படுது. வேற ஒண்ணும் கிடையாது. அது சில மந்திர உச்சாடனங்களோட செய்யப்படுது. உங்களுக்கு மந்திர உச்சாடனம் தெரியலையே நீங்க கவலைப்பட வேண்டாம். நாளைக்கு நான் சொல்ற இந்த பிராணாயாமத்தை செய்யுங்க. செஞ்சுட்டு என்ன பண்ணலாம், உங்க முன்னோர்ட்ட கேட்கணும். தயவு செய்து இந்த இடத்துல இந்த யோகா குரு தீட்சை வாங்கினவங்க எல்லாம் நினைக்கப்படாது. ஒன்னும் கண்டிப்பா முன்னோரை தான் நினைக்கணும். உடனே எங்க குலதெய்வத்தை நினைக்கவானா நினைக்கப்படாது, இஷ்ட தெய்வத்தை நினைக்கவானா நினைக்கப்படாது. உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பவர்கள் உங்களுக்கு முந்தைய தலைமுறை தான். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, எள்ளு தாத்தா, எள்ளு பாட்டி, இந்த 4 தலைமுறை தான் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த முன்னோர் நீங்க கேட்கும்போது சந்தோஷப்படுவாங்க. இதத்தான் ஜோதிடர்கள்லாம் முன்னோர் சாபம் அப்படின்றுவாங்க. இது முன்னோர் சாபம் இல்ல, முன்னோர் வருத்தப்படுவாங்கன்னு வேணா சொல்லலாம். உங்க தாத்தா பாட்டி யாராவது உங்களை சபிப்பாங்களா? சத்தியமா சபிக்க மாட்டாங்க.
சும்மா ஏதோ எமோஷன்ல ஒரு தடவை வார்த்தை வஞ்சிருப்பாங்க, அந்த வார்த்தைக்கெல்லாம் எந்த அர்த்தமும் இல்லை. அதனால் நீங்க என்னுடைய தாத்தா பாட்டி சவிச்சுட்டாங்க, அப்பா அம்மா சவிச்சுட்டாங்க, கொள்ளுப்பாட்டி சவிச்சுட்டா அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். நீங்க நாளைக்கு உங்க முன்னோரை மனசுல நினைச்சோம்னா அவருக்கு ஒரே குஷி ஆயிடும். ஆஹா, என் பேரன் என்னை நினைக்கிறான், என் கொள்ளு பேரன் என்னை நினைக்கிறான், ஆஹா என் பையன் என்ன நினைக்கிறான், நான் இப்பவே போய் அவனுக்கு உதவி செய்யறேன்னு அவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க. அவங்க எப்படி வருவாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என் கூட வந்து 5 நாள் வந்து பயிற்சி எடுங்க, தெரியும். ஏன்னா சில விஷயங்கள்லாம் நான் எவ்வளவு ஓப்பனா சொன்னாலும் நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்க. நான் நிறைய அதை பத்தி நிறைய காணொலி வெளியிட்டுட்டேன். எந்த முன்னோரும் சபிக்க மாட்டார்கள். முன்னோர் வருத்தப்பட்டிருப்பாங்க. இப்ப அம்மா நம்ம 10 நாள் பார்க்கலன்னா அம்மா வருத்தப்படுவாங்களா, வருத்தப்பட மாட்டாங்களா? தாத்தா நம்ம பார்க்காம இருந்தா என்ன பண்ணுவாரு? வருத்தப்படுவார். வருத்தம் தான் எந்த முன்னோரும் படுவாரே வெளியே, எந்த முன்னோரும் சபிக்க மாட்டார்கள். அதனால நீங்க இனிமே இந்த சாபத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். நாளைக்கு அமாவாசை நிறைஞ்ச நாள், தை மாசம் வெள்ளிக்கிழமை, சுக்கிர ஓரை இல்லையா? எல்லா நல்லதும் உங்களுக்கு வரக்கூடியது. நாளைக்கு உங்க முன்னோரை நல்லா மனதில் நினைங்க. நினைச்சிட்டு சந்திர நாடி சுத்தி பயிற்சிய செய்யுங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வரிசை கிரகமா கேளுங்க. ஆரோக்கியம் வேணும், உங்களுக்கு ஆரோக்கியம் பாதிச்சிருந்தா ஆரோக்கியம் வேண்டும். உங்களுக்கு பொருளாதாரம் பாதிச்சிருந்தா பொருளாதாரம் வேண்டும். உங்களுக்கு அறிவே இல்லை அப்படின்னா அறிவு வேண்டும். உங்களுக்கு திருமண தடை இருக்கா, திருமண தடை நீங்க வேண்டும். அப்பா அம்மா ஜாதகத்தை தூக்கிட்டு அலைவாங்களா, இல்ல நீங்க சொல்ற இந்த சித்தர் புத்தர்லாம் ஜாதகத்தை தூக்கிட்டு அலைவாங்களா? தாத்தா பாட்டி ஜாதகத்தை தூக்கிட்டு அலைவாங்களா, இல்ல நீங்க கும்பிடுற இந்த சித்தர் புத்தர் யோகா குருமார்கள்லாம் உங்க ஜாதகத்தை தூக்கிட்டு அலைவாங்களா? உங்க இஷ்ட தெய்வங்களா அலைவாங்க? கண்டிப்பா அலைய மாட்டாங்க. உங்க முன்னோர்கள் தான் அலைவாங்க. கண்டிப்பா அவங்க உங்களுக்கு உதவி செய்வார்கள். இது கண்கூடான நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, கேளுங்க, தருவாங்க. ஆனா சந்திரநாடி சுத்தி செய்யணும். சந்திரநாடி சுத்திங்கிறது சக்தியோட அம்சம். நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. சூரிய நாடி சுத்திங்கிறது அழிக்கிற அம்சம். இந்த இடத்துல அழிக்கிறதுனா தப்பா நினைக்க கூடாது. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள், துஷ்ட சக்திகளை எல்லாம் அழிக்கக்கூடியது. இறைவன் சம்ஹாரம் செய்தார்ம்பா. தாத்தா பாட்டி கொலை பண்ணா ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இறைவன் கொலை பண்ணா அதை விழாவா கொண்டாடுவோம்.
யோசிச்சு பாருங்க. தாத்தா பாட்டி கொலை பண்ணா தண்டனை, இதே இது இறைவன் கொலை பண்ணா சம்ஹாரம். இந்த இடத்துல அது அப்படி அர்த்தம் எடுத்துக்க கூடாது. சூரிய நாடிங்கிறது நம்மள்ட்ட இருக்க கெட்டதெல்லாம் சம்ஹாரம் செய்யும். சந்திர நாடிங்கிறது நமக்கு தேவையான நல்லதெல்லாம் தரும். அதனால்தான் சிவபெருமான் கோயில்ல எப்பவுமே சிவன் என்ன சொல்வார்னா, அபிராமி அம்பாள் உடனுரை காளகத்தீஸ்வரர், மீனாட்சி உடனுரை சுந்தரேஸ்வரர், கற்பகாம்பாள் உடனுரை கபாலீஸ்வரர். அம்மா தான் கொடுப்பா, அப்பா நமக்கு பாதுகாப்பா இருப்பார். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால நாளைக்கு என்ன பண்ணணும், எல்லாரும் சந்திரநாடி சுத்தி செய்யுங்க. சந்திரநாடி சுத்தியை செஞ்சுட்டு நல்லா முன்னோர மனதுல, ஐயா முதல்ல முன்னோர வணங்கணுமா, ரெண்டாவது முன்னோர வணங்கணுமா? முதல்ல எடுத்த உடனே முன்னோர நல்லா மனசுல தியானிச்சுக்கங்க. தியானிச்சுட்டு சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யுங்க. சந்திரநாடி சுத்தி பயிற்சி செஞ்சுட்டு திரும்பவும் கண்ணை மூடி உங்க இந்த சொல்றாங்கல்ல புருவ மத்திய பாரு, குண்டலினிய பாரு, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். உங்க கண்ணை மூடி உட்காந்து உங்க முன்னோரோட நீங்க இருக்கிற மாதிரி அப்படியே கற்பனையில ஓட்டி, உங்க சொன்னாங்கல்ல நீ சந்திர கிரகத்துக்கு போய் விட்டாய், செவ்வாய்க்கு போய் விட்டாய், அதெல்லாம் போக வேண்டாம். நீ அந்த மண்டலத்தில் எந்த மண்டலத்திலையும் இருக்க வேண்டாம். உங்க முன்னோரோட உங்க தாத்தா பாட்டி உங்களை தூக்கி கொஞ்சினதை மனசுல நினைங்க. உங்க அப்பா அம்மா உங்களை தூக்கி கொஞ்சினதை மனசுல நினைங்க. நினைச்சுக்கிட்டே அப்படியே அப்பா அம்மாட்ட கேளுங்க, தாத்தா பாட்டிட்ட கேளுங்க. தாத்தா பாட்டி எனக்கு பொருளாதாரம் வேணும், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு கேளுங்க. டபக்குன்னு 3 அமாவாசைக்குள்ள கொடுத்துருவாங்க. இது நிதர்சனமான உண்மை. இதத்தான் கிரக தோஷம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு தடை இருந்தா என்ன சொல்லுவாங்க? கிரக தோஷம். இந்த கிரகம் இந்த ராசியில போயிட்டதுனால உங்களுக்கு தடை ஏற்படுகிறது, அதனால் நீங்க பரிகாரம் செய்யுங்கள். இந்த பரிகாரம்னா என்ன அர்த்தம்னா, other works, routine works, other works, புதிதாக செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படின்னு வச்சுக்கலாம். பிற காரியங்கள். இந்த பிற காரியங்கள் அப்படிங்கிறது தான் பரிகாரம் அப்படின்னு வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இதை கொஞ்சம் நல்லா டீப்பா திங்க் பண்ணினாதான் புரியும். இப்ப இருக்கிற இந்த வியாபாரிகளை வச்சுட்டு நீங்க இந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது.
ரெகுலரா செய்யற வேலை என்ன? குளிக்கிறது, சாப்பிட்றது, பல்லு தேய்க்கிறது, வேலைக்கு போறது, படிக்கிறது, இதெல்லாம். இது இல்லாம புதுமையா செய்யற வேலை என்னது? சாமி கும்பிடுறது. அந்த சாமியை எப்படி கும்பிடணும்? எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம மனம் உருகி அப்படின்லாம் சொல்லுவா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மனம் உருகுங்க, எதிர்பார்ப்போடையே கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கிளியரா கேளுங்க. நாளைக்கு அமாவாசை, தை நிறைஞ்ச நாள், வெள்ளிக்கிழமை. நல்ல மனதுல முன்னோர் தை அமாவாசை இன்னைக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுன்னு சொல்றேனே, தை அமாவாசை இன்னைக்கு போய் சாமிக்கு தர்ப்பணம் கொடுன்னு எவனும் சொல்றதில்ல. அப்ப அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு நாளைக்கு என்ன பண்ணணும்? நீங்க முதல்ல நல்லா உங்க முன்னோரை, இறைவனடி சேர்ந்த உங்க முன்னோரை மனதுல நினைச்சுக்கங்க. நினைச்சு நல்லா சந்திரநாடி சுத்திய 27 முறை பண்ணுங்க. 27 முறை பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயம் நிறைவேறும். இந்த கிரகதோஷம், ராசி அது என்னன்னு ஏற்கனவே 27 நாள் பயிற்சியில சொல்லிட்டேன். நாளைக்கு அதை பத்தி விரிவா ஒன்னும் சொல்றேன். இப்ப சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்முறையோட பார்ப்போம். முதல்ல நான் இப்ப மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கிறேன். இங்க பாருங்க, இப்படி வச்சுக்கிறேன், கண்ணை மூடிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் என்னுடைய முன்னோரை நான் மனதுல தியானிக்க போறேன். கண்டிப்பா ஒரு 2 நிமிஷம் நீங்க அமைதியா இது மாதிரி உட்காருங்க. நான் 2 நிமிஷம் இங்க உட்கார முடியாது, காணொலி போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், பெருசாயிடும். இப்ப 2 நிமிஷம் நான் முடிச்சிட்டேன். இப்ப நான் வந்து பிராணாயாமம் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன்? ஆதி முத்திரை இப்படி வச்சுக்கிறேன். கபாலபதி 7 தடவை, 7 தடவை, 7 தடவை. பஸ்திரிகா. இப்ப சந்திர நாடி சுத்தி. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிராணாயாமம் பண்றதுக்கு துண்டு உபயோகப்படுத்த வேண்டும். வலது அக்குள்ள இப்படி வச்சுக்கிறேன், காலை நீட்டி உட்கார்ந்துக்கிறேன். ஏன் முன்னோர் வழிபாடு பண்ணும்போது காலை தாராளமா காலை நீட்டி உட்காந்து, அதுவும் அம்மா அப்பா மடி மேல காலை வச்சுட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நல்லா அமுக்கியெல்லாம் விடுவாங்க. ஏன்னா அவங்க யாரும் அவங்கள தண்டிக்கிறவங்க இல்லை, நல்லா சந்தோஷம்தான் விடுவாங்க. நீங்க வெளியில போயிட்டு வந்தோன்னா அப்படியே வாங்களேன் இப்படியே அமுக்கி விடுவாங்க, தலையெல்லாம் தடவி விடுவாங்க. கண்டிப்பா முன்னோரைத்தான் முதல்ல வழிபடணும். எந்த காரணம் கொண்டும் இஷ்ட தெய்வம் குலதெய்வம், அப்புறம் என்னது, இந்த யோகா தீட்சை கொடுத்தவர்கள், அந்த குரு இந்த குரு, எந்த குருவையும் நாளைக்கு கும்பிடக்கூடாது. முன்னோரை தான் கும்பிடணும். நல்லா மனதுல தியானிச்சுட்டு 2 நிமிஷம், அதுக்கப்புறம் கபாலபதி பஸ்கிரியா செஞ்சுட்டு 27 தடவை சந்திர நாடி சுத்தி செய்யணும். இடது பக்கம் தான் செய்யணும். துண்டை எடுத்து வலது அக்குள்ள வச்சுக்கணும். இந்த வலது கையை கீழே வச்சுக்கிறோம். இடது கையோட 4வது விரலால வலது மூக்கை மூடிக்கிறோம். கால் விரல்கள் ஹம்முன்னு மூச்சை உள்ளே இழுக்கணும், சோன்னு மூச்சை வெளியே விடணும். பாதங்கள், கணுக்கால்கள், கெண்டைக்கால்கள், முழங்கால்கள், தொடைப்பகுதிகள், பிருஷ்ட பகுதிகள், அடிவயிற்று பகுதிகள், இடுப்பு பகுதிகள், கீழ் முதுகு பகுதிகள், வயிற்று பகுதிகள், மேல் முதுகு பகுதிகள், மார்பு பகுதிகள், கை விரல்கள், உள்ளங்கைகள், மணிக்கட்டுகள், கீழ்கைகள், மேல் கைகள், முழங்கைகள், தோள்பட்டைகள், கழுத்து பகுதிகள், வாய் பகுதிகள், மூக்கு பகுதிகள், கண்கள், காதுகள், நெற்றி பகுதிகள், தலைப்பகுதிகள். தளர்த்திக் கொள்ளவும். இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஐயா அப்ப நான் ஆத்தங்கரையிலலாம் போய் பண்றேனே, இந்த ஆத்தங்கரை கோவில் அதெல்லாம் என்னன்னா இன்டர்வியூ நடக்கிற இடம், ஜாப் ஃபேர் நடக்கிற இடம், கல்யாண மாலை நடக்கிற இடம். அந்த காலத்துல கல்யாண மாலைன்னு ஒண்ணு கிடையாது, இன்டர்வியூ நடக்கிறதுன்னு ஒண்ணு கிடையாது. திருவிழாவுக்கு போனோடனே எல்லாம் கூடுவாங்க, அப்ப அங்க பரிமாறிக்குவாங்க. திருவிழால போய் நீங்க எல்லாரும் சடங்கு மாத்திரமா செஞ்சுட்டு வரீங்க, பக்கத்துல போய் பேசுறீங்கல்ல, என் பிள்ளைக்கு வேலை வேணும், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும், என் பையனுக்கு பொண்ணு வேணும், எனக்கு வியாதி இருக்கு. அப்ப இந்த கோவில் திருவிழா இந்த ஆத்தங்கரையில போய் செய்யறதெல்லாம் எதுக்காக வச்சான்? கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்கு தான் வச்சான். நீங்க சொன்ன இந்த பயிற்சியை செஞ்சுட்டு கோவிலுக்கு போனீங்கன்னா நீங்க யார்ட்டையும் பரிமாறணுங்கிற அவசியமே இல்லை, உங்களை தேடி அவங்களே வந்துருவாங்க. இது நிதர்சனமான உண்மை. இப்ப எதுக்காக கோவில் கட்டினான்னு புரியறதா? ஏன்னா அந்த காலத்துல இன்டர்வியூ பண்றதுக்கு வேற வழி கிடையாது. சந்தைன்னு சொல்லுவாங்க. இது சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தை இருந்தது. சந்தையிலையும் இது மாதிரி பொருள்களை வாங்கிட்டு உங்க குடும்பத்தை கஷ்டத்தை பக்கத்துல வரவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே மாதிரிதான் கோவிலுக்கு போனோன்னே பகிர்ந்துக்குவாங்க. சாமி கும்பிட்டு நேரே வரீங்க வரலையே, உட்காந்துட்டு ஊரு கதையெல்லாம் பேசுறீங்கல்ல. இப்ப ஊர் கதை பேசும்போது உங்களுக்கு தேவையானது நடந்துருது.
அப்ப இந்த சாமி என்னன்னா ஒரு சப்போர்ட்டிவ் டூல். அதுக்காக தெய்வ வழிபாடு தப்புன்னு நான் சொல்ல வரல. தெய்வ வழிபாடை முறையா செய்யறது இல்லை எல்லாரும் அப்படின்னு தான் நான் வருத்தப்படுறேன். இதேதான் ஆசிரமங்களுக்கு போனோம்னா ஆயிடும். இப்ப என்னன்னா ஆசிரமங்கள்ல அவ வச்சுன்றா அவங்கள, அதுதான் கஷ்டமா இருக்கு. நாளைக்கு நீங்க நம்பிக்கையோட உங்க வீட்லயே இந்த சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சியை செஞ்சுட்டு முதல்ல 2 நிமிஷம் கண்ணை மூடி முன்னோர தியானிங்க. அதுக்கப்புறம் சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மேரு தண்ட முத்ரால உட்காந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. கேட்டுட்டு நீங்க வெளியில கிளம்பி போங்க. நிச்சயம் யாராவது ஒருத்தர் ரூபத்துல அவங்க வந்து நீங்க கேட்டதை கொடுத்துருவாங்க. இது 3 அமாவாசைக்குள்ள கண்டிப்பா நிறைவேறும். நிச்சயம் செய்வீங்கிற நம்பிக்கையோட இப்பொழுது நான் இன்றைய காணொலியை நிறைவு செய்கிறேன். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் ஆகிய பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்திற்கு பொருளாதார உதவி செய்பவர்களுக்கும் ஆன்லைனில் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையமானது இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளையும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகள் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து நமது Real Simple Yoga Foundation இன் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.